Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் நாளை கிருஷ்ண ஜெயந்தியில் கூற வேண்டிய, ஜபிக்க வேண்டிய எளிமையான துவாதச நாமாவளிகளை பற்றி காணப்போகிறோம். கிருஷ்ண அவதார தினத்தில் 108 பெயர்களுக்கு பதிலாக பகவான் கிருஷ்ணரை வழிபட 12 பெயர்கள், அதாவது கிருஷ்ண துவாதசி நாமாவளியை பயன்படுத்தியும் நாம் கிருஷ்ணரை வணங்கலாம், வரவேற்கலாம். ஸ்ரீ கிருஷ்ண துவாதச நாமாவளி. ஓம் ஸ்ரீ ஹரி வித்யாய நமக. அறிவு ஹரிக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ கேசவாய நமக. கேசவருக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக. வயிற்றில் தாமரை கொண்டவருக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ வாமனாய நமக. வாமன கடவுளுக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ வேத கர்ப்பாயை நமக. வயிற்றில் வேதம் கொண்டவருக்கு நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ மதுசூதனாயை நமக. மதுவை கொன்றவருக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக. வாசுதேவாவின் மகனுக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ வராகாய நமக. வராகமானவருக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ புண்டரீகாக்ஷா நமக. தாமரை போன்ற கண்களை உடையவருக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமக. மக்கள் பிரார்த்தனை செய்யும் ஒருவருக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. கருப்பாக இருக்கும் கிருஷ்ணருக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமக. லக்ஷ்மி தேவியை ஏந்திச் செல்பவருக்கு நமஸ்காரம். நாம் இந்த 12 நாமாவளிகளை கிருஷ்ண ஜெயந்தி என்று கூறி ஜெபித்து வழிபட்டு கிருஷ்ணரை வணங்குவோம், வரவேற்போம்.